Bird on a branch. Diddle dee bee ba ba boo boo boo. High in a tree, diddle.
அமைதியான கிராமத்தில் வசித்து வந்தான் ராமன். அவனுக்கு சொந்தமாக ஒரு சிறிய கோழி பண்ணை இருந்தது. பண்ணையில் இருந்த அத்தனை கோழிகளும் தினமும் முட்டையிட்டு அவனுக்கு நல்ல வருமானம் ஈட்டி தந்தன. ஆனால் ஒரு வினோதமான கோழி மட்டும் முட்டையிடவே இல்லை.
உன்னை வைத்து எனக்கு எந்த பயனும் இல்லை என்று முடிவு செய்த ராமன் ஒரு நாள் அந்த கோழியை எடுத்துக்கொண்டு அதை விற்றுவிட மாட்டுச் சந்தைக்கு புறப்பட்டான்.
அவன் பாதி வழியில் போய்க் கொண்டிருந்தபோது எதிரே ஒரு பையன் சோகமாக திரும்பி வருவதை பார்த்தான். அவன் கையில் ஒரு கயிற்றில் கட்டி இழுத்து வரப்பட்ட வெள்ளை பசு இருந்தது. அந்த
ராமன் அவனை நிறுத்தி, என்ன நண்பா, நீங்க யார்? ஏன் இவ்வளவு சோகமாக வரீங்க? இந்த பசுவை எங்கே இழுத்துட்டு போறீங்க என்று கேட்டான். திரும்பி வந்த அந்த பையன் தன் பெயர் கௌதம் என்று சொல்லிவிட்டு பெருமூச்சு விட்டான்.
நான் சந்தைக்கு போயிட்டு திரும்பி வர்றேன் என்றான் கௌதம். இந்த பசு இருக்கு பாருங்க, இது இப்போதெல்லாம் ஒரு நாளைக்கு சரியாக 1 லிட்டர் பால் கூட கறக்க மாட்டேங்குது. இதை வைத்து என்ன செய்வது என்றுதான் நான் சந்தைக்கு போனேன்.
அவன் மேலும் தொடர்ந்தான். ஆனா சந்தையிலே யாருமே இத வாங்கல. எல்லாரும் 1 லிட்டர் பால் கறக்கும் மாடு எங்களுக்கு வேண்டான்னு சொல்லிட்டாங்க. அவ்வளோ தூரம் போயிட்டு விக்க முடியாமல் வெறுங்கையோடு திரும்பி வந்துட்டேன் என்று கௌதம் தன் சோகத்தை சொன்னான்.
ராமன் மனதில் ஒரு சமயோசிதமான பேராசை நிறைந்த திட்டம் தோன்றியது. ராமன் தன் கையிலிருந்த முட்டையிடாத கோழியை பாசாங் ராமன் மெதுவாக கௌதமின் அருகில் வந்து ரகசியமான குரலில் சொன்னான். கௌதம், இந்த கோழி இருக்கே, இது மிகவும் அற்புதமான கோழி. இதை சாதாரண கோழி என்று நினைக்காதே. இது இப்போ முட்டையிடுவதை நிறுத்திவிட்டது உண்மைதான். ஆனால் இது முட்டையிட்டால் அது தங்க முட்டை.
எனக்கு அந்த கோழியை கொடு, நான் அதை பார்த்துக் கொள்கிறேன்.
அப்படியெல்லாம் கொடுக்க மாட்டேன்.
சரி, கொடுக்கிறேன். ஆனால் எவ்வளவு விலை கொடுப்பாய்? இந்த மாட்டை வைத்துக்கொள், அதற்கு பதிலாக கோழியை கொடு.
இல்லை, எனக்கு மாடெல்லாம் வேண்டாம். காசு எவ்வளவு கொடுப்பாய்? வாங்க வருபவன்: 5 வெள்ளி நாணயம் கொடுக்கிறேன்.
அந்த வெள்ளி நாணயம் எனக்கு பத்தாது. இந்த கோழி தங்க முட்டையிடும். பொய் சொல்கிறான். இதில் உனக்குத்தான் லாபம், எனக்குத்தான் கஷ்டம் வரும். அதற்கு பதிலாக வேறு ஏதாவது கொடு. வாங்க வருபவன் சம்மதித்து தன் மோதிரத்தை கழட்டிக் கொடுக்கிறான்.
மாட்டுடன் இருக்கிறான். அவன் மாட்டை தடவிக் கொண்டிருக்கும்போது பின்னால் ஒருவன் வந்து, இது என்ன புது மாடு வளர்க்கிறாயா என்று கேட்கிறான். ஆமாம், இது 30 லிட்டர் பால் கறக்கும் மாடு. இதன் மதிப்பு தெரியாமல் சந்தையில் யாரும் வாங்கவில்லை. அதனால் நான் வாங்கி வந்துவிட்டேன். இந்த மாட்டை எனக்கு கொடு என்று கேட்கிறான். முதலில் மறுத்தாலும் பின்னர் அவனுக்கு மாட்டை விற்கிறான். அவன் 20 நாணயங்கள் கொடுத்து அந்த மாட்டை வாங்கிச் செல்கிறான். அந்த மாடு உண்மையில் அவ்வளவு பால். மாட்டை வீட்டுக்கு கொண்டு சென்று தன் லாயத்தில் கட்டினான். நாளை காலையில் 30 லிட்டர் பாலை கறக்கப் போகிறோம் என்று கனவு கண்டபடியே அன்றிரவு தூங்கினான். மறுநாள் காலை சந்தோஷமாக பெரிய பாத்திரத்தை எடுத்துக்கொண்டு மாடு கறக்கச் சென்றான். மாட்டை பிடித்து அமர்ந்து முதல் கறவையை ஆரம்பித்தான். கறந்து முடித்தபோது பாத்திரத்தில் இருந்தது 1 லிட்டர் பால் மட்டுமே. மாட்டை வாங்கியவன் ஏமாற்றப்பட்டதால் அந்த மாடு விற்கவே விற்காமல் அவதிப்படுகிறான். அப்போது ஒரு தார்ந்து அவனுக்கு பாடம் புகட்ட திட்டமிடுகிறார். மாட்டை வாங்கியவனை சந்தித்த தாத்தா அவனிடம் ஏதும் பேசாமல், பால் சொசைட்டிக்கு எவ்வளவு பால் வேண்டும், நான் கொடுக்கட்டுமா என்று விசாரிக்கிறார்.
இதற்கு பதிலளிக்கும் தாத்தா தவறாக, இல்லைப்பா, இப்போ ஒரு புதுசா ஒரு மாடு வந்திருக்கு. அது 30 லிட்டர் பால் கொடுக்குது. அது நல்ல ருசியாகவும் இருக்கு. எனக்கு அந்த பால் தான் வேண்டும்.
இவை கேட்டதும் கோழி வியாபாரி ராமன், என்னது, நம்ம மாடுதானே அது என்று நினைத்து அந்த மாட்டை அதிக விலைக்கு திரும்பி வாங்கினால் லாபம் சம்பாதிக்கலாம் என்று பேராசை கொள்கிறான். அவன் மாட்டை வாங்கியவனிடம் இரண்டாவது ஆள் சென்று மாட்டை திரும்ப கேட்கிறான்.
நான் மாடெல்லாம் கொடுக்க மாட்டேன். நானே 30 லிட்டர் பால் கறக்கிறேன். நான் உன்னிடம் காசு கொடுத்துத்தானே வாங்கினேன். திருப்பி தரமாட்டேன். கோழி வியாபாரி, இல்லை, நீ கொடுத்ததை விட அதிகமா கொடுக்கிறேன். மாட்டை வாங்கியவன், எவ்வளவு கொடுப்பாய்? கோழி வியாபாரி, நீ 20 நாணயங்கள் கொடுத்தாய், நான் 30 நாணயங்கள் தருகிறேன். மாட்டை வாங்கியவன், இல்லை இல்லை, அதெல்லாம் பத்தாது. எனக்கு 40 நாணயங்கள் வேண்டும். பேராசைப்பட்ட கோழி வியாபாரி இறுதியில் அந்த 40 நாணயங்களை கொடுத்து தான் ஏமாற்றி விற்ற அதே மாட்டை திரும்பவும் வாங்கியிருப்பார்.